Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தில் வந்து அனு வந்து இருக்காங்க. அபி சொன்ன எல்லா விஷயத்தையும் கேட்டு அப்போ இவ்வளோ நாளாக இந்த விஷயத்தை எல்லாமே பண்ணது என்னுடைய மாமியார் தானாடின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாக்கா, உன் மாமியார் தான் இப்படிப்பட்ட கேவலமான வேலையை பார்த்துருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியல. ஆகாஷ் கிட்ட சொன்னா கண்டிப்பாக ஆகாஷ் போயிட்டு அவங்களுடைய வீட்டில் கேட்பாங்க. வேண்டாம், நம்மளால பல விஷயத்துல வந்து இந்த குடும்பத்தோட நிம்மதி போயிருக்கு. ராகவ் பண்ண வேலையால அஞ்சலி அக்கா எந்த அளவுக்கு கோவமா அப்செட்டா இருந்தாங்க. இப்ப சுந்தரி அத்தை தான் இப்படிப்பட்ட வேலை செஞ்சிருக்காங்கன்றது தெரிஞ்ச எந்த அளவுக்கு அவங்க வருத்தப்படுவாங்க. அதனால இப்போதைக்கு இந்த விஷயத்தை பத்தி நம்ம எதுவுமே யாருமே பேச வேண்டாம். என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கட்டும்னு சொல்லிட்டு அங்கிருந்து அனு கிளம்பி போறாங்க. உடனே அபி வந்து என்னால் அப்படி விட முடியாது, உன்னுடைய வாழ்க்கைக்கு யார் இடைஞ்சல் பண்ணாலும் அவங்கள ஒட்டு மொத்தமா அழிக்காம விட மாட்டேன். நான் இந்த வீட்டை விட்டு போறதுக்குள்ள என் அக்காவோட லைஃபை நல்லபடியா சேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன்க்கா. நீ சொன்னாலும் கேட்க மாட்டேன், நான் கண்டிப்பா இதை செய்ய தான் போறேன்னு சொல்லிட்டு அபி வந்து முடிவு பண்றாங்க. இப்ப ராகவ் அபியை பார்த்து நீ ஏதோ திட்டம் போடுற, ஆனா என்னன்றது தெரியல, அது வெளி வரும்போது நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அபி அங்கிருந்து போறாங்க. ராகவ் அபியை சந்தேகப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.